வெள்ளை கொடுவாப்பா, பாருப்பா, வெள்ளை கொடுவா. கண்ணு பாரு எப்படி வச்சிருக்காரு பாரு. ஏங்க அப்பா, ஒரு ஒரு ரெண்டு முகம் ரெண்டு கண்ணு. வாயே எப்படி இருக்கு? कितना बड़ा है? अरे चलो कितने का एक किलो? छह सौ रुपए किलो। चलो एक बार छह सौ रुपए கிலோ. चलो அப்படியே வேணா
அப்படியே அப்படியே ஆமா, கரெக்டா இருக்கும்.
யாரும் வாங்குறதுக்கு ஆளே இல்லைப்பா, எல்லாம் வாங்கி
ரெடியா இருக்கும், ரெடியா இருக்கும்.
இருக்கு.
கைதா ரெடி ஆயிடுச்சாப்பா? கைதா ரெடி.
என்னப்பா யாருமே வாங்க மாட்டேங்கிறீங்க? நான் இருந்தா வாங்க மாட்டாங்க போல. நண்டு செம்ம நண்டுப்பா. நண்டு எப்படி? நானூறு ரூபாய், நானூறு ரூபாய் கிலோ, நானூறு ரூபாய் கிலோ.
சார் எப்படி பாருங்க சார்.
சார் சார் நானூறு ரூபாய் கிலோ, நானூறு ரூபாய் கிலோ. ஏய் நண்டு நானூறு ரூபாய் கிலோ. ஏய் என்ன எல்லாம் வாய பாக்குறீங்க?
வாங்க மீன் நண்டு வாங்க.
வாங்குற உங்களோட முன்னாடி, வாங்குற உங்க முன்னாடி சாப்பிடலாமா? பாவம்ல. முடியும் முடியும் பாவங்க. உடனே கிச்சு கொடுத்தேன்னு சொல்றாதீங்க. ஆமா, யாரும் ஹீரோயினி கிடைக்கும். ஐயோ நோன்பு வச்சிருக்கேன் நான். இது குஞ்சு புறா வளர்ப்போம்ல, அப்ப தாய் புறாவை ஒன்றா வச்சு அப்படியே ஓட்டிட்டு போயிடுவாங்க மொத்தமா. அப்ப குஞ்சுகளுக்கு தீனி வந்து இந்த கம்பெல்லாம் வாயில அரைச்சு இப்படித்தான் ஊட்டுவோம் சின்ன குஞ்சு. இல்ல பாப்பா, பாவம்ப்பா, இதெல்லாமா இருப்பீங்க? சமாதான புறா இல்லையா? புறாவெல்லாம் எடுத்து சாப்பிடுறீங்களேப்பா. போப்பா, நான் இந்த ஆட்டத்துக்கு நண்டு நானூறு. டேய் என்னடா எல்லாம் வாயை பாக்குறீங்க? வாங்குற உங்களை ஒரு முன்னாடி, வாங்குற உங்களை முன்னாடி விட. வியாபாரத்துக்கு எடுக்காதீங்க, வியாபாரம் பண்றவங்கள விடுங்க. நண்டு நானூறு. டேய் என்னடா எல்லாம் வாயை பாக்குறீங்க? வாங்குற உங்களை ஒரு முன்னாடி, வாங்குற உங்களை முன்னாடி விட.
தாடி நல்லா வச்சுருக்கான்ப்பா. ஓ, பொண்ணு போட்டியா? மீன் போட்டியா? மீன் அப்பா பாவம்பா. இப்போ இப்போ என்ன ஆக போறாரு? சிக்ஸ்டி ஃபைவ் ஆக போறாரா? பிரியாணியா? போங்கப்பா, நல்லா இருக்கானேப்பா. எத்தனை பொண்ணுங்களை மேட்ரு பண்ணியிருப்பான், எத்தனை சிகரை நீ மேட்ரு பண்ணியிருப்ப. பயங்கரமான ஆள்தான் நீ. கொண்டு வந்துட்டாங்களா? கொண்டு வந்துட்டாங்களா? தாடி பெருசா இருக்குதுப்பா, தாடி பெருசா இருக்குது, பெருசா இருக்குது. சரி பிடிக்கும். இந்த அவருக்கு சாப்பாடு வைங்க, சாப்பிட வைங்க.
யாருக்கு
சார் போ. சொல்லுங்க ஐயா.
சார், இப்போ
வணக்கம்.
திமுகவுக்கு வந்து ஸ்டாலின், அதிமுக வந்து அதிமுகவுக்கு வந்து எடப்பாடி, இந்த மாதிரி பெரிய பெரிய பிஜேபி பாத்தீங்கன்னா மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் வந்து பிரச்சாரத்துக்கு வராங்க.
மோடி. ஆமா,
உங்க கட்சிக்கு யாரு சார் பிரச்சாரத்துக்கு வர மாதிரி இருக்கு?
என் கட்சிக்கு யாரும் பிரச்சாரத்திற்கு வருவதற்கான அவசியம் இல்லை. நான் தான் இங்கே வெற்றி பெறப் போகிறேன். முதலில் ஆரணியில் நிற்பதாக இருந்தேன். அதன் பிறகு இங்குள்ள மக்களே பல பேர், நூற்றுக்கணக்கான பேர்கள், பல அமைப்பை சேர்ந்தவர்களும் தனியார் நபர்களும் தொலைபேசியில் அழைப்பு விடுத்தும் நேரடியாக வந்து இங்கே நிற்க சொன்னாங்க. அதான் உண்மை. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை வந்துட்டு இது நாலாவது விசிட்டிங்கில் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கேன். நூற்றி ஐம்பது ஆண்ட காங்கிரஸ், எழுபது ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கிற திமுக, நாற்பது ஆண்டுகளாக அதிமுக. இன்னும் நாடு மக்கள் ஏழ்மையாகவே பிச்சைக்காரர்களாகவே இருக்கிறார்கள். பிரச்சனைகள் அப்படியே இருக்குது. அதை முன்னிறுத்தி நான் இங்கே நிற்கிறேன். மக்கள் வந்து மோடி வந்தால் ஓட்டு போட போறதில்லை, முன்னாடியே சொல்லிட்டேன். இது ஒரு நாடக தேர்தல் தான் அவர் நடத்துறாரு. ஏதோ போனால் போகுது, கொஞ்சம் பேர் ஜெயிச்சுக்கோங்க, அப்போ தான் இந்த திமுக ஜெயிச்சது இதனால தான், மன்சூர் அலிகான் ஜெயிச்சது இதனால தான் நாளைக்கு சும்மா சொல்லிக்கிட்டு அவங்க மேட்ரை முடிச்சுட்டு தான் தேர்தலே இறங்குறாங்க. இதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
அதே போல ஆளுநர் வந்து ஒவ்வொரு மசோதாவை வந்து நீதிமன்ற உத்தரவு பெற்ற பிறகுதான் ஃபாலோ பண்றாரு. இப்ப பாத்தீங்கன்னா பொன்முடியை வந்து அமைச்சரா பதவி பிரமாணம் பண்ண சொல்லி உச்ச நீதிமன்ற கண்டனம் தெரிவிச்ச, உயர் நீதிமன்ற கண்டனம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு பதவி பிரமாணம். ஆளுநருடைய போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஆரம்பத்திலிருந்து அவரை சொல்லிகிட்டே தானே இருக்கேன். ஆளுநர் என்ற ஒரு பதவியே தேவையில்லை. அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் பூமியை அதில் ஒரு ஐம்பது ஏக்கரை மட்டும் விட்டுட்டு எல்லாத்துலேயும் ஸ்விம்மிங் பூல், கிரிக்கெட் ஸ்டேடியம் இது ஒலிம்பிக்குக்காக பல த அரங்குகள் அமைச்சு அவங்களுக்கு விளையாட்டுத்துறைக்கு ஊக்குவிக்கிறதுக்காக அமைங்க. ஆறாயிரத்தி ஐநூறு மான்கள் அங்கே இருக்குது. இவ்வளவு ஆடம்பரமான மாளிகையில் அத்துவானமாக சும்மா வாழ்ந்துட்டு இருக்கார் அவர். ஆளுநர் பதவி தேவையில்லாத ஒன்று. அது அந்த காலத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேயே நான் கிரிக்கெட் ஆடினேன். அப்போ ஃபாத்திமா பீவி இருந்தாங்க. ஆளுநர் மாளிகை முன் கிரிக்கெட் ஆடி கைதானே, முப்பத்தஞ்சு பேரோட போராட்டம் பண்ணினேன். அது கோரிக்கைகள் அப்படியே தான் இருக்குது.
அதே போல வந்து முஸ்லிம்களோட ஓட்டை பிரிக்கிறதுக்காக பிஜேபியோடவும் திமுகவோட பி டீமா வந்து மன்சூர் அலிகான் செயல்படுறாரு வேலூர் நாடாளுமன்றத்துல அப்படின்னு ஒரு பரவலான பேச்சு அடிபடுங்க சார்.
முஸ்லீம்கள் ஓட்டை பிரிக்கிறதுக்கா? பிரித்து மேய்ஞ்சி எல்லா ஓட்டையும் வாங்குறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நான் இன்னைக்கு பதிமூணாவது நோன்பு நோன்பு வச்சுக்கிட்டு தான் நான் இங்கே பிரச்சாரத்தில் இருக்கேன். அது அப்படி ஒரு பரப்பி விடுவாங்க, பரப்புறவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அது மக்கள் எதிரில் பார்க்கத்தானே போறீங்க நீங்கள். ஒன்று, இந்த ஓட்டு மிஷினை எதிர்த்து யாரும் பேசாமல் இருக்காங்க, அதுதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. இவங்க ஏன் எதிர்கட்சிகள்? இப்போ நான் ஒத்தாள் இருந்தாலும் பாராளுமன்றத்தில் நடுவில் போய் நடுவில் போய் உட்காந்து அடிக்கிற அடியில் டே இந்த மிஷின்லாம் தூக்குடா, ஒழுங்கா வாக்குச்சீட்டில் நடத்துறான்னு போராட்டம் பண்ணுவேன். இவங்க அந்த மாதிரி யாரும் போராட மாட்டேங்கிறாங்க, அது ஏன்னு தெரியல. இது ஒரு போலி ஜனநாயகம், ஒரு ஏமாத்து வேலை தான். பட் நான் போட்டி போட்டு ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் நான் நிற்கிறேன். நான் வந்து யாருக்கு பி டீமு?
பிஜேபிக்கும் திமுகவுக்கும் பி டீமா செயல்படுறாரு.
திமுகவுக்கும் பி டீமா, அதிமுகவுக்கு A team, B team, jet வரைக்கும் நான் தான், ஜெட்டு வரைக்கும் நான் தான்.
அதிமுக அதிமுக
எனக்கு தேவை சின்னம் இன்னும் கொடுக்கல. இனிமேல் வாங்கிட்டு போய் அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட பதிய வைக்கிற மிகப்பெரிய ஒரு பிரளயம் போராட்டம், மிகப்பெரிய ஒரு பணி எங்களுக்கு இருக்கு. நான் தனி ஆளா இல்லை, இங்கே லட்சக்கணக்கான பேர் என் கூட இருக்காங்க. இந்த தமிழ் இன மறுமலர்ச்சி கழகம் அப்படின்னு லியாக்கத் அலி ஒரு போராளி, எல்லா போராட்டத்துக்கும் முன்னாடி நிற்கிறவர் சந்தோஷ்குமார், இன்னும் அதில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்கம்மா இந்த வேலூர் முழுக்க. அவங்க என் பின்னாடி நிற்கிறாங்க. இன்னைக்கு இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் பேரணாம்பேட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அங்கே நான் மிச்சத்தை பேசுகிறேன். இப்போ இவங்களுக்கெல்லாம் உதயசூரியன் அவங்களோட சின்ன இல்லை, இவங்க ஒண்ணு இவங்க அப்பன் தாத்தா விட்டு சின்னம் இல்லை. அறிஞர் அண்ணா சின்னத்தை தூக்கிட்டு வந்து அவரை முதுகுல குத்திக்கிட்டு ஏமாத்தி ஆட்சியை பிடிச்சி அதுல ஆட்டையை போட்டு அவங்க குடும்பத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் சின்னங்கள் வந்து அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கெல்லாம் அவங்க கேட்காமே சின்னங்கள் முதுகுல குத்தப்பட்டுருச்சு. இப்படி இருக்கையில ஒரு தனி ஒருவனா போராடணும்னா நீங்க ஏடிஎம் பேடிஎம்னா போக போக பார்ப்பீங்க, போக போக பார்ப்பீங்க. எல்லாத்துக்கும் நான் வேட்டு வைப்பேன், சும்மா போக மாட்டேன், சும்மா போக மாட்டேன், உங்களை விட மாட்டேன். எனக்கு இந்த தொகுதியில எம்பியா நான் போகணும், சுத்தி மலைகளை பசுமை ஆக்கணும், புரியுதுங்களா? தண்ணி பாலாறுல தண்ணி ஓடுற தண்ணியை அதிகமாக வர்ற தண்ணிகளை ஏரிகள் அங்கங்க அமைச்சு, ஏன்னா இங்கே வந்து தடுப்பணை கட்டினா ஊறிடும், உள்ளுக்குள்ள உறிஞ்சிடும், நான் கேள்விப்பட்டேன். அங்கங்க அங்கங்க குறைஞ்சது ஐம்பது ஏரிகள். இப்ப வீராண ஏரி இவ்வளவு மிகப்பெரிய ஏரி, மனுஷன் எவன் வீராண வீரைய யாரு அதை ஒரு தனி ஒரு தமிழன் செஞ்சது அந்த காலத்துல மிகப்பெரிய ஏரி. அந்த மாதிரி ஏன் இந்த துரைமுருகன் இது வரைக்கும் நீர்வளத்துறை அமைச்சர் தானே, ஏன் ஏரிகளை உருவாக்கலை? ஏன் குட்டைகளை உருவாக்கி அதிகமாக வர்ற காலங்களில் அப்படியே அப்படியே வழி விட்டுருந்தா இன்னைக்கு பத்து ஐம்பது இடங்கள்ல மிகப்பெரிய ஏரிகள், மக்கள் அப்படியே சந்தோஷமா இருப்பாங்க. இந்த மலைகளை சுற்றி ஆர்டிசியன் ஊற்று மாதிரி ஊற்றுக்கள் அமைச்சு மலையில பசுமை ஆக்கி தண்ணி பஞ்சத்தை போக்கலாம். பல ஊர்களில் தண்ணி இல்லை, மேம்பாலங்கள் இல்லை, ஒண்ணுமே செய்யாம வேட்பாளர் அறிமுகம் அறிமுகம். இவருக்கு எதுக்கு அறிமுகம், அவங்களுக்கு எதுக்கு அறிமுகம்? நான் தான் அறிமுகமாகணும், உங்க மூலம் அறிமுகமாவேன். நன்றி, வணக்கம்.
சார், இப்ப திமுக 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 தேர்தல் அறிக்கையில
சார், அதே போல ஆக்டர் விஜய் வந்து கேரளால ஒரு
ஒரு
திமுக தேர்தல் அறிக்கையில வந்து பெட்ரோல் விலை, கேஸ் விலை எல்லாம் குறைக்கிறேன்னு நீங்க
என்ன விலை குறைக்கிறாங்க? கேஸ் ஐநூறு ரூபாயா? அது இப்ப குறைய, அது என்ன அஞ்சு முப்பத்தி எட்டு பேர் நீ தானே வச்சிருந்த, இத்தனை நாளா குறைக்கல, இப்ப குறை, நேக்கே குறை. உன்னை தேர்தல் ஆணையம் வந்து ஒத்துக்காது, நீ குறை, நான் ஒத்துக்க வைக்கிறேன்.
முன்னாடியே வந்து
பெட்ரோல் ஐம்பது ரூபாய் ஏக்கறியா, இப்பயே ஆச்சு, என்ன குறை? நீ இருபத்தெட்டு ரூபா ஒன்னு முப்பத்தஞ்சு ரூபா தமிழ்நாடு டாக்ஸே குறை முதல்ல.
சார், நடிகர் விஜயோட கார் வந்து கேரளால உடைச்சு நொறுக்கி இருக்காங்க.
இந்த பா சும்மா சும்மா விஜய் இருக்காங்க. ஆ,
தமிழகத்தை தொடர்ந்து விஜய் வந்து கேரளாலே தன்னுடைய அரசியல் ஆரம்பத்தை பதிவு பண்றாரு. அவரோட காரெல்லாம் அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. இதுக்கு முன்னால எத்தனையோ படத்துக்கு ஷூட்டிங் போயிருக்காரு.
எதுக்கு நொறுக்குறாங்க? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆனா இந்த தடவை அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு.
எந்த காரை எங்க நொறுக்குறாங்க?
ஒரு நடிகரா உங்களுடைய கருத்து என்ன சார்?
எந்த காரை யார் நொறுக்கணும்?
விஜயோட நடிகர் விஜயோட காரை ரசிகர்கள் மொத்த பேருமே அடிச்சு நொறுக்கி இருக்காங்க.
ஆ, யார் நொறுக்கணும்? எதுக்கு நொறுக்குறாங்க? ஏன் நொறுக்குறாங்கப்பா? பார்க்க விட்டுருக்க மாட்டாங்க, ஏதாவது பல பேர் தகராறு பண்ணியிருப்பாங்க. சும்மா விஜய் விஜய் வம்புக்கிட்டுக்கிட்டே இருந்தா எப்படி?
இல்ல, தன்னுடைய அரசியல் பயணத்தை கேரளாவிலே போக போறாரா?
ஏப்பா அவன் நடிக்க அங்க போனா அங்க ஏதாவது பேட்டி கொடுக்குதா, அது ஒரு கேரளாவிலேயே பண்ண வைத்தியகாரத்தனமாலாம் பண்ணிட்டு இருக்கீங்களே.
ஒரு நடிகரா உங்களுடைய நிலைப்பாடு?
அது கேரளாவில் அங்க தங்கி படம் எடுத்துட்டு இருக்கீங்களா, அங்க போய் பேட்டி கொடுக்கணும். இங்க வந்திருந்தா இங்கே கொடுப்பாங்க. சார் என்னப்பா இவ்வளவு பெரிய மூச்சு விடுற நீ? ஒட்டகம் மூச்சு மாதிரி விடுற. அப்பா போதும் போதும் போதும்.